உன்ன மாதிரி அவரும் ஸ்பான் பேப்பர் எழுதி கையெழுத்து போட்டு மூப்பனார் தோப்பனார் தோளா துருத்தி எல்லார்டையும் சாட்சி கையெழுத்து வாங்கி உங்ககிட்ட கொடுக்கணும் ஆமா அதுதான நியாயம் எல்லாமே எழுத்துல இருக்கணும் நீங்க தானே சொன்னீங்க என்ன பண்ண இது ரொம்ப கேவலமா இருக்கு வாயால சொன்னதை எழுதி தரதுல என்னங்க கேவலம் அப்படிலாம் நான் ஒண்ணு எழுதி கொடுக்க முடியாது யா புரிய பண்ண ஏன் சும்மா பாத்தீங்க நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க ரெடியாட்டீங்க நான் தேர்தல் நிக்க போறது இல்ல என்ன என்ன நிக்க போறது இல்லையா என்ன கட திடீர்னு படிச்சு அடிக்கிறது இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் நிக்க போறதுன்னு சொன்னா அதுவே அவனுக்கு வெற்றி சத்தம் போட்டு சொல்லாதீங்க ஜனங்கள் எல்லாம் கோஷம் போட சொல்லுவாங்க நல்ல சூடு பிடிக்கிற நேரத்துல தண்ணி ஊத்துற கதையா உங்க காலை புடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் அவன் மகன் உங்களை எடுத்தரிக்கிறான் அவரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யோகிய இல்லன்னா நாளைக்கு அப்புறம் ஊர்ல கடை காட்ட முடியுமா எல்லா பயலும் காரை துப்புவான் கண்ணாடி கடும் நானே துப்புவேன் என் எழுதி இல்லையா என்னமோ நீங்க தேர்தல் நின்று தோத்து போயிட்ட மாதிரியும் அவனுக்கு உங்க பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏன் கடந்து பதறீங்க இன்னைக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயத்தை நினைச்சி அரட்டிக்கிறீங்க நீங்க நிக்கிறீங்க நின்னு ஜெயிக்கிறீங்க அது சரியா ஒரு வேலை ஊர் ஜனங்கள்லாம் ஆட்ட கூட்ட மாதிரி அவன் பக்கம் சாஞ்சிட்டு என்ன மாதிரி விட்டுட்டாங்கன்னா என் மான மரியாதை எல்லாம் என்ன ஆகுறது இப்போ நிக்கிலேன்னு சொல்லி பாருங்க அப்ப பாக்குறேன் உங்க மான மரியாதை என்ன ஆகுதுன்னு இப்ப என்ன என்னையா பண்ண சொல்ற அவர் நிக்கிறார் உங்களுக்கு பயம் எல்லாம் என்ன ஜனங்க பேர் தானே அவங்களா பார்த்து உங்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரிச்சா தெரிஞ்சு கொடுங்க என்னது எழுதி கொடுத்ததா என்ன ஜனங்களா பார்த்து கூட ஜெயிக்க வைக்கும் போது ஒரு பொண்ணு என்ன ஒன்பது பொண்ணை பந்தய வைக்கலாம நாளைக்கு நீங்க ஜெயிச்ச உடனே இப்ப நம்ம எழுதி கொடுக்க போறமே அந்த பத்திர கிட்ட இருந்து வாங்கி கிழிச்சு மூஞ்சியில விட்டுறிஞ்சு இல்லை என்ன சவால் விட்டியே சமாளிக்க முடிஞ்சதா உன்னால அப்படின்னு அரையற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு ஊற விட்டே துரத்தவனா நீங்க வாங்க ஜனங்கிட்ட நேரடியா கேளுங்க மகா ஜனங்களே அவர் எழுதி கொடுக்க போற எனக்கு ஒன்னும் தேர்தல் பெருசு இல்ல பதவியில ஒண்ணும் எனக்கு ஆசை கிடையாது நம்ம சின்னப்பட்ட சிஞ்சாரம் ரொம்ப கட்டாயப்படுத்தனாலதான் ஆஹ் நான் இதுல இறங்குறேன் தேர்தலதானே இறங்குறேன் சேர்த்தலையே இறங்குறேன் கொஞ்சம் சும்மா இரய்யா இப்போ நிலமை ரொம்ப புத்தி போச்சு நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன ஆதரித்து ஜெயிக்க வைக்கணும் ஊழி சொன்னா நான் இதுல நிக்கிறேன் பிடி ஆளுக்கார வாணிக்கம் நமக்கு பிடித்த பண்ணையா வருஷ மா பஞ்சாயத்தார் முடிவுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் முன்னிலையில் பெரிய பண்ணையார் வேறு பாப்பிட போட்டு வருகிற குடியஞ்சேரி பஞ்சாயத்து தேர்தலில் தலைவர் பதவிக்கு என்னை நேரடியாக எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் மாணிக்கத்திடம் நான் அசம்பாவிதமாக தோத்துவிட்டால் தர முறை எழுதுற முறை தோத்து விட்டால் தோத்துவிட்டால் என் ஒரே மகள் அகுந்தராவை அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து மருமகன் ஆக்கிக் கொள்ள ஒப்புக்கொள்கிறேன் இதை என் சுயப்பிரோடும் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் என் மனப்பூர்வமான சம்மதத்தோடு எழுதி கொடுத்த ஒப்பந்தம் இப்படிக்கு அங்க புறா போட்டு நீங்க என்ன பத்திரம் இந்த நீங்களே என்ன பற்றறோம் மாட்டிங்க எல்லா ஈசன் செயல் அதுதான் மனசு விறுத்திக்கிட்டே இருக்கு ஆமா சகுந்தல என்னைக்கு வரையே எழுதி இருக்கான் ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுவேன்னு எழுதி இருக்கான் ஆமா அதை பத்தி இப்பயும் கேக்குறீங்க ஒண்ணுமில்ல சும்மா இருந்த என்ன அந்த சின்ன பண்ண ஒரு பம்பை எடுத்து மாட்டிட்டான் அவர் தொழிலா தானே என்ன பண்ணாரு தேர்தல்ல மாணிக்கம் ஜெயிச்சுட்டா நம்ம சகுந்தலாவ அவனுக்கு கட்டி கொடுக்கறதா பஞ்சாயத்து தர முன்னால எழுதி வாங்கி கொடுத்தாங்க நீங்களும் சம்மதம் எழுதி கொடுத்துட்டீங்களா ஆமா அதான் தொண்டையில முள்ளு மாட்டினது மாதிரி மெல்ல முடியாம முழுங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்களா தேர்தல் அவன் ஜெயிக்க போறதும் இல்ல அந்த கல்யாணம் நடக்க போறதும் இல்ல அப்புறம் என்ன விடுங்க இருந்தாலும் அவ வந்து இத பத்தி கேட்டா என்ன தப்பா நினைச்சிக்கவா இல்ல அதனால அவசரப்பட்டு அவ வந்த உடனே நீயா விஷயத்தை உளரிடாத நான் சொல்லலனாலும் அது அவளுக்கு தெரியாமலா போயிடும் நம்மை மீறி அவளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அத நான் சமாளித்துக்கு எல்லாரும் கோபுரத்து போடுங்க பணியை அந்த பையனை குடித்தில போட்டாரு

என்ன பெரிய யோகித ஒரு பொண்ணுக்கு புருஷனா இருக்கிறதுக்கு நல்ல ஆம்பளையா இருந்தா போதும் அதை தவிர என்ன யோகித வேண்டி இருக்கு நம்ம கிட்ட காசு பணம் இல்ல அந்த விஷயத்துல நம்ம பூஜ்யம் ஆனா இந்த பூஜ்யத்தோட ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா ஒண்ணு பத்தாகி ஒன்பது மடங்கு வசந்துடும் அந்த கணக்குல எனக்கு தெரியாதியா உன்ன விரும்பாத ஒருத்தி கழுத்துல கட்டாயமா தாலை கட்டி நீ அவளை மனைவி ஆக்கலாம் ஆனா அவ ஒண்ணு புருஷனா ஏத்துக்குவாளா மனசு ஒட்டாத வாழ்க்கையில சந்தோஷம் ஏதியா இந்த வீட்டுல ரெண்டு வாழ வட்டி இருக்கணுமா நீதான் நம்ம அடிக்கடி சொல்லுவ கல்யாணங்கிறது கடவுளா பார்த்து போடுற முடிச்சு நம்ம கையில என்ன இருக்குன்னு அதே மாதிரி அவளுக்கு எனக்கு கல்யாணம்னு கடவுளே முடிச்சு போட்டுட்டான் நீயோ நானோ ஒண்ணும் செய்ய முடியாது ஆசீர்வாதம் பண்ணி கொடு தம்பி அபசகுனமா எதுவும் சொல்லிடாது நல்ல வார்த்தையா சொல்லுமா ஆயுசும் நீடிச்சிருந்து அவளுக்கும் இது நிலைச்சிருக்கணும்ப்பா என்ன முடியலையா எண்ணி முடியலையா என்ன முடியல எனக்கு ஒண்ணு முடியல இந்த பய தாலிங்கயமா சுத்தி இருக்கா ஆமாயா என்னது மாணிக்கா என்னப்பா கையில தாலி அதான் நம்மளது லீடிங்ல போயிட்டு இருக்க கட்டிட வேண்டியதான் நீ லீடிங்க நம்ம பத்தி என்னாச்சு சாம்ராணி எதுக்கு நீ இருந்து பாத்துட்டு வா ஐயா கண்ணன் ஐயா பாத்துக்க நான் புறப்பறேன் நீ என்ன பட நான் வீட்டுல வந்து பாக்குற எங்க அண்ணன் தேர்தலில் ஜெயிச்சுதா அம்மானுக்கு புடவ சாத்துறதா வேண்டிகிட்டு அம்மானுக்கு இந்த புடவைய சாத்திட்டு எங்க அண்ணன் பேர்ல ஒரு அச்சனை பண்ணிடுங்க இப்பதான் அப்ப அண்ணன் இங்க நாங்க முன்னால் விட்டுட்டோம் மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் ட்ரெயின்ல வராங்க

இந்த ஊர்ல ஒரு பன்னெண்டு ஆண்டா இருக்காண்டாக புறா கார தெரியா தெரியல புடா இங்க எப்படிங்க திருப்ப முடியும் உனக்கு பயல வண்டி ஓட்ட தெரியாத திரும்ப பாய முடியும் என்ன பாய்ல ஒண்ணும் இல்லம்மா கூட்ட வரதுன்னு சொன்னேன் இந்தாப்பா நீ முன்னாலே வேகமா போ போணிக்க கார வைக்கிற ஆடிக்கா

என் குடிய கெடுக்கணும்னு எவ்வளவு போட்டிங்க என் வீட்டு சோத்த மறையிடம் இருந்தீங்களேடா அதுக்கு நீக்க காட்ட நன்றி ஆகுது அவன் சொன்னானே நான் தேர்தல் நிக்காம இருக்கணும்னா இந்தாங்க என் தலையை வெட்டி போடுங்க அப்படின்னு அறிவாடை என் கையிலேயே கொண்டு வந்து கொடுத்தானே ஐயோ நான் தப்பு செஞ்சு சேருங்க தப்பவே அவன் தலையை சீவி போட்டிருந்தா உங்களுக்கு இந்த தலைமுனைவு ஏற்பட்டிருக்காதுங்களே

ஐயா என்ன ஐயா இது ஐயா இப்படி பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க மாணிக்கோ பரவால் இங்கே சொல்லுங்க சொல்றதுக்கு என்னடா இருக்கு ஏ மாணிக்கம் பேசாம திரும்பி போயிடு முதல்ல அவங்களை எல்லாம் போக சொல்லு யாரும் போக மாட்டாங்க அவர் பொண்ணு கழுத்துல மாணிக்க தாலி கட்டின பிறகுதான் எல்லாரும் திரும்பி போவாங்க டேய் அந்த பொண்ணு கழுத்துல பலாத்காரமா தாலி கட்டணும்னா என்ன வெட்டி போட்டுட்டு என் பொணத்து மேல நின்னுட்டு தான் நீ தாலி கட்டி நான் இவ்வளவு சொன்ன சொன்னப்புறமும் இவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க நீ ஏன் ரத்தம் எனக்கு பிறந்தவன் நான் சொல்றதை கேட்பேன் நினைச்சேன் இல்லடா இல்ல நீ எனக்கு பிறந்தவன் பிறந்தவன் இல்ல வேற யாராவது சொல்லியிருந்தாங்க நேரம் ரெண்டா மகிழ்ந்திருப்பேன் ஆயிரம் பேருக்கு முன்னாலே எங்கால கேவலமா பேசிட்டீங்க இதை கேட்டுக்கிட்டு நான் பேசாம இருக்க பாருங்க இதுல இருந்து தெரிஞ்சிருக்கலாம் நான் உங்களுக்கு பிறந்தவன் நான் மிருகமாக புழைஞ்சி போயிட்டு பணத்தை பணம் கூட பார்க்காம செலவு பண்ணி சகல சுதந்திரத்தையும் கொடுத்து என்ன வளர்த்து நீங்க ஒரு பொண்ணு தனக்கு பிடிச்ச ஒருத்தனை புருஷனா தேர்ந்தெடுத்துக்கிற ஜீவாதாரமான உரிமையை மட்டும் எப்படி தட்டி படிச்சீங்க நேரத்தை வரைக்கும் நம்ம பண்ணரை எழுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கூறிகாரனுக்கு என்ன கட்டி போட்டு கொடுத்தீங்க இதுதான் ஒரு செய்யக்கூடிய எங்க உருவத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக இப்படி ஒரு மரத்து செஞ்சுட்டம்மா அதனால எம் மரமே போயிடும்னு நான் நினைக்கிறேன் பக்கம் இருக்காங்கன்னு நான் நம்பிட்டம்மா திடீர்னு காத்து திசை திரும்புற மாதிரி எல்லாருமே அவன் பக்கம் சாஞ்சிருவாங்க நினைச்சு கூட பாக்கலமா என்ன மன்னிச்சுடுமா இப்படி ஒரு தப்பு செய்துட்டு உங்க மகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல என்கிட்ட ஏன்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சகுந்தரா உனக்கு முன்னால அவர் உடம்பு கூலி குறுக்க மன்னிப்பு கேக்குறாரு ஏதோ ஒரு வேகத்துல தன்னை மறந்து ஒரு தப்பு செய்துட்டாருங்கிறதுக்காக

எந்த பதினாறா இருந்தாலும் இப்ப போயிட்டு அப்புறம் வாங்க இவங்க சம்பந்தம் பேச வந்திருக்க நாங்களும் சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கிறோம் என்ன சொல்ற நீ என்ன சொல்றது இத படிச்சு பாரு நீங்க வாங்க உள்ள உட்காருங்க வந்துடுங்க அப்பா இதெல்லாம் நிஜந்தாரா

அவரை இப்படி எல்லாம் கேட்கறதுக்கு உரிமை உள்ளவனா நானே வாய முடிட்டு இருக்கேன் ஊரே விரோதிங்க மாதிரி வாசல்ல திரண்ட வந்து நிக்குது மாப்பிள்ள வீட்டுக்காரங்க வேற கொண்டாந்து உட்கார வச்சிருக்கேன் இத்தனை பேருக்கு மத்தியில உங்க அப்பாவே அவமானப்படுத்தி பேசுற அளவுக்கு ஆத்திரம் கண்ண டேய் நீங்க உள்ள வந்து சண்டை போடுறதுனால வெளியில இருக்கிற கூட்டம் சமாதானமா கரைஞ்சிட போறது இல்லடா அவர் செய்த தப்புதான் அதை சரிப்படுத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு வெளிய போய் அவங்களை சமாதானப்படுத்த அனுப்பு போடா போ பண்ணையாறு வெளியில வர போறாரா இல்ல நாங்க உள்ள வரணுமா இதோ நான் வந்திருக்கேன் என்ன செய்யணும் சொல்றீங்க ஏன் உங்க அப்பா சொல்லல சொன்னாரு அப்ப பொண்ணு வர சொல்லுங்க தாலி மேல மாலை எல்லாம் ரெடியா இருக்கு இந்த கல்யாணத்துக்கு நாங்க சம்மதிக்கல சம்மதிக்க வைப்போம் ஏண்டா இந்த ஊர்ல நாங்க நல்லா இருக்கிறோம் வைத்தறிச்சல தானே இப்படி ஒரு பத்திரத்தை எழுதி வாங்கிட்டு பிளாக் மெயில் பண்றீங்க எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் வாங்கி ஒழிஞ்சு போங்க பணம் என் கால் தூசிக்கு சமம் பணத்தை கொடுத்து என்ன விலைக்கு வாங்க முடியாது வேணா பொண்ணை கொடுத்து மாப்பிளை ஆக்கலாம் நீங்களா கலகம் பண்ணணும் இங்க வந்திருக்கீங்களா இப்பவே போலீஸ கூட்டிட்டு வர சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்றேன் பாரு சின்ன பண்ணிட்ட போய் சொல்லி போலீஸ கூட்டிட்டு வர சொல்றான் அடையாப்பா சும்மா போலீஸ் போலீஸ் என்னமோ உங்களுக்காக மட்டும்தான் போலீஸ் இருக்க மாதிரி வேணா கூட்டிட்டு வர சொல்லு போலீஸ் பாதுகாப்போட தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் என்னடா சொன்ன வாய் நிழல தம்பி கை நீள கூடாது உனக்கு இருக்கிறது ரெண்டு கய்யே எனக்கு எத்தனை கய்யின்னு பின்னால பாரு ரிவால்வர் எடுத்தா சுட்டு பூச்சிக்கிடுவேன் அம்மா இருடா மச்சான் ஈ பாளிது பக்கி வந்து புஞ்சாடி காமிக்கல சிரங்கடா போலீஸ் வரட்டும் உங்களை அப்புறம் பேசிக்கிறேன் இதடா இதடா இப்படி ஒரு பிள்ளைய பெத்தத்துக்கு உங்க கையாலேயே அடிச்சு கொன்னுடுங்கயா என்னடா சொன்னே

அந்த கூட்டம் பூரா அருவாக்க போட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட போல இருக்கு இதை தடுத்து நிறுத்த என்ன செய்ய போறீங்க சீக்கிரம் முடிவுக்கு வாங்க தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற எந்த முடிவுக்கும் என்னால வர முடியலடா இந்த நிலைமையில நீங்க என்ன செய்ய போற இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க முடியாதுக்கு விரோதமா உன் கல்யாணம் நடக்காது எங்க நிர்பந்தத்துக்காக உன் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் இப்போ இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டீங்களே இஷ்டத்துக்கு விரோதமா இவளை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணம் நடக்க கூடாது இப்ப நடக்கக்கூடிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான் ஒண்ணு உன் கழுத்துல தாலி இறணும் இல்ல கழுத்துல இருந்து தாலி இறங்கணும் ரெண்டில எதுன்னு நீயே முடிவு பண்ணிக்க எங்க வீட்டு கல்யாணம் எல்லாம் மாப்பிளம் ஊர்ல தான் நடக்கும் பொண்ணை பக்கத்து குடிச்சு காய்ச்சிட்டு போங்க ஆமா